கரூர் அருகே உயரழுத்த மின்கோபுரம் அமைப்பதற்காக வைக்க கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு உரிய இழப்பீடு தொகை வழங்காததால் விவசாயிகள் பத்தாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் ஆண்டிசெட்டிப்பாளையம் முதல் தென் தென்னிலைக்கரை தோட்டம் வரை தமிழ்நாடு மின்தொடர் அமைப்பு கழகத்தால் நிறுவப்பட்ட உயர் மின் கோபுரத்திற்கான முழுமையான இழப்பீடு இதுவரை வழங்கவில்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். நில மதிப்பு நிர்ணயம் செய்யாமல் சட்டவிரோதமாக உயர்மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்தனர். இதனை கண்டித்தும் இழப்பீடு வழங்க வேண்டியும் விவசாயிகள் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.